திருமணம் அப்படிங்கிறது பெண்ணோட வாழ்க்கையில ஒரு இரண்டாவது தொடக்கம் அப்படின்னே சொல்லலாம். அது ஆரோக்கியமா அமைஞ்சாதான் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை முழுமையாவும் திருப்தியாவும் தொடரும். திருமணத்துக்கு தயாராகிற இல்ல திருமணமாகி குழந்தைக்கு திட்டம் போடுற பெண்கள் முன்கூட்டியே தங்களோட உடல் மன ஆரோக்கியங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது அவசியம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. கல்லூரி படிக்கிற முப்பது சதவிகிதம் பெண்கள் ரத்த சோகை அப்படிங்கிற நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. உடம்ப ஸ்லிம்மா வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டயட் செய்யறது, உடம்புக்கு தேவையான சத்து உடம்புல சேராம ரத்த சோகை ஏற்படுது. இது அவங்களுக்கு திருமணமாகி கருத்தரிக்கும் போது சில பிரச்சனைகளை தரும். ரத்த சோகை இருக்கா அப்படின்னு பரிசோதனை செஞ்சு பார்த்தா அதுக்கான சரியான சிகிச்சையை எடுத்துக்கிறது மூலமா சில பயங்கர பாதிப்புகளையும் தவிர்த்துக்கலாம். அடுத்து ஃபோலிக் அமில குறைபாடு. கல்யாணமானதும் மருத்துவரோட உதவியோட இந்த குறைபாட்டுக்கான மருந்துகளை எடுக்கிறது மூலமா மூளை மற்றும் முதுகு தண்டுவட பகுதிகளில் இருக்கிற பிரச்சனைகள் இல்லாத ஆரோக்கியமா குழந்தை பிறக்கும். தட்டம்மைக்கான தடுப்பூசி ரொம்பவே முக்கியம். கர்ப்பமானதும் தட்டம்மை வந்தா உறுப்பு கோளாறுகளோட குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தடுப்பூசி போட்டுக்கிட்டு ஆறு மாதங்கள் கழிந்த பின்னாடி கருத்தரிக்கணும். மாதவிலக்கு சுழற்சி முறை தவறி இருந்ததுன்னா அதுக்கும் சரியான மருத்துவ ஆலோசனை அவசியம். சில பெண்களுக்கு பிறவியிலிருந்தே பிரச்சனைகள் இருக்கும். இதய நோய், வலிப்பு, சிறுநீரக பிரச்சனை, நீரிழிவு இதெல்லாம் இருக்கிற பெண்கள் கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவ ஆலோசனை பெறுறது நல்லது. குடும்ப நல மருத்துவருக்கு பதிலா அந்தந்த நோய்க்கான சிறப்பு மருத்துவர்களை பார்க்கறதும் ரொம்பவே நல்ல விஷயம். ஏற்கனவே எடுக்கிற மருந்துகளை மாத்தி கருவை பாதிக்காத அளவுக்கு பாதுகாப்பான மருந்துகளை பெற்றுக்கொள்ள இது வசதியா இருக்கும். அடுத்து மார்பக கட்டி. கர்ப்பப்பை கட்டிகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கறத பரிசோதனை செஞ்சு பார்க்கறது அவசியம். உடல் ரீதியான ஆலோசனை எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட மனசுக்கான ஆலோசனையும் ரொம்பவே முக்கியம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணத்துக்கு முன்னாடியோ கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடியோ ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. கடைசியா குழந்தைக்கான திட்டமிடல். உடனடியா குழந்தை வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மருத்துவரோட ஆலோசனைப்படி அவங்களோட உடல் பரிசோதனைக்கு பிறகு சரியான கருத்தடை முறைய தேர்ந்தெடுக்கலாம். சரியான திட்டமிடல் இல்லாம கருத்தரிச்சு பின்னாடி அது வேண்டாம் அப்படின்னு கலைக்கிறவங்க கருக்குழாய் அடைப்பு ஏற்பட்டு பிற்காலத்துல குழந்தையே இல்லாம போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால திருமணத்துக்கு முன்னாடி இல்ல திருமணம் ஆனதுக்கு பிறகு கருத்தரிக்கிற முன்னாடி டாக்டர்ஸ பார்த்து ஒரு கவுன்சிலிங் பெற்றுக்கிறது ரொம்பவே முக்கியம்.